வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு பக்கம் வந்து அதிமுகவில் வந்து எல்லாரும் ஒன்று இணையணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம சொன்னோம், edapadi Palaniswami வந்து ஓபிஎஸ், TTV, சசிகலா இவங்க யாரையும் சேர்க்க மாட்டார் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். வைத்தியலிங்கத்தையாவது சேர்ப்பாரே ஒழிய மற்றவங்க யாரையும் சேர்க்க மாட்டார் தொடர்ந்து நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். நிறைய ஊடகங்கள்ல இல்லை இல்லை சேர்ப்பாங்கன்னு சொல்லும்போது நம்ம நிலைமை தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தோம், அதுதான் நடந்துட்டு இருக்கு ஏறக்குறைய. இனிமேல் அதுதான் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நம்ம அதையும் சொன்னோம். அதிமுகவில் edapadi அடுத்து எப்படி யோசிப்பாருன்னா, பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிறத தாண்டி இவங்க மூணு பேரை தவிர மற்ற எல்லாத்தையும் கூப்பிடணும் அப்படின்னு நினைப்பார். அதுக்கு விட்டு கொடுப்பார். அப்போ என்ன நடக்குது? ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் முனுசாமி அவர் ஒரு பெரிய வலிமையான ஆள், நம்ம அமமுக, அவரை இப்போ வந்து அதிமுக எடுத்துக்கிட்டாங்க. இப்போதான் ராமநாதபுரத்தில் தேர்தல் முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல, அதாவது வந்து எந்தெந்த இடத்துலலாம் தனக்கு வந்து ஹோல்டு கம்மியாகுதோ அங்கங்கிருந்து ஆளை இழுக்க edapadi பார்க்குறாரு. ஏன்னா சின்னம் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ மண்டபம் முனுசாமி எழுதிட்டார். அந்த இடத்துக்கு முருகன், மேற்கு மாவட்ட செயலாளர் முருகன் அப்படிங்கிறவரை இன்னைக்கு வந்து அமமுக போட்டிருக்கு. ஆனால் வெளியே வரக்கூடிய தகவல் என்ன? annamalai அப்படிங்கிற ஒருத்தர் நிற்கிறாரு. அதற்கு அடுத்தடுத்த கேடரில் இப்போ TTV ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் இவங்கெல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவர் annamalai. annamalai சொல்றதையோ பிஜேபி சொல்றதையோ கேட்க வேண்டிய நிர்பந்தம் TTVக்கு அதான் பண்ணிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் வழி இல்லை அவருக்கு. அவர் மேலே தப்பெல்லாம் இல்லை, வழி இல்லை. அவரோட பெருசாக வந்திருக்க வேண்டியவர் பிஜேபி வந்து அவரை உள்ள ஜெயிலெல்லாம் போட்டு இன்னைக்கு அதே பிஜேபிகிட்ட கூட இருக்க வேண்டிய நிர்பந்தம். இந்த பக்கம் edapadi, edapadi கிட்ட கட்சி சின்ன எல்லாம் இருக்குது, ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அவர் தான் அதிமுக. நம்ம தொடர்ந்து சொன்னோம், இந்த ஆறு பேர் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பேர் குரலை உயர்த்தி பேசினார்கள். சில ப சிலலாம் ப படிக்கும்போது ஆச்சரியமாகுது. அதாவது வந்து சி வி சண்முகம் சொன்னார், இப்படியே போனால் கட்சி இருக்காது, எல்லாத்தையும் ஒன்று சேருங்கன்னு. சி வி சண்முகம் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் ஒன்று சேர்க்க ஒத்துக்குவாரா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் ஏதோ ஒன்று எழுதிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இன்றைக்கி என்ன அதிமுகவில் என்ன நினைக்கிறாங்க? கட்சி நல்லா இருக்கணும், ரைட். ஆனால் வேலுமணியும் தங்கமணியும் இப்போ அதுவும் சொல்கிறாங்க, வேலுமணி தங்கமணி வந்து ரெண்டு பேரும் வந்து பெங்களூருக்கு போய் சமீபத்தில் ஒரு மத்திய அமைச்சர் ஏற்பாட்டில் பெங்களூர் போய் சில விஷயம் பேசினாங்க. அது பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த ஆறு பேர் சேர்ந்து போர்க்கொடி தூக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு அப்படி பெங்களூர் போயிருந்தாலும் எடியூரப்பா அவங்க சம்பந்தி, எடியூரப்பாவும் edapadi Palaniswami அவங்க சம்பந்தியும் ரொம்ப வேண்டிப்பட்டவங்க. அவங்க ஒரு கேஸில் வேறு இருக்காங்க. இவர் சொல்லி தான் போயிருப்பாங்களேன்னு ஒழி இவருக்கு எதிராக கழகம் அப்படிங்கிறத வந்து வேலுமணி தங்கமணி எத்த காலத்திலையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிலேருந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்க. ரெண்டு பேரும், அதாவது எட வேலுமணி தங்கமணிக்கு அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வருது, ஃபுல்லாக காலம் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னா வேணால் edapadi விடுவாங்களே வெளியா, மற்ற நேரத்தில் edapadi விடுவாங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லை. நமக்கு அதுதான் அரசியலை நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். சரி, இப்போ TTV என்ன நினைக்கிறாரு?
ஓபிஎஸ்ல இருக்கக்கூடியவங்க நிறைய சார சாரையாக சேர்றாங்க, நமக்கு பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய பேர் சேர போகிறாங்க. அப்போ அமமுகவுலேருந்தும் TTV ப ஆமாம் டிடிவிட்டிருந்தும் ஓபிஎஸ்ல இருக்க என்ஜிஓ எல்லாத்தையும் உள்ளே நம்ம சேர்க்கணும். சசிகலாவுக்கு யாரா சசிகலா கிட்ட ஆள் இல்லை, அதனால் இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணுங்கிறது இப்போ edapadi பழனிசாமி அவர் அஜெண்டாவை பண்ணிட்டு இருக்காரு. அதில் வெற்றியும் பெற்றுட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. edapadi பழனிசாமிட்டு இருந்து அங்கே போகல, அங்கேருந்து இங்கே வராங்க. அதனால் இப்போ ஓபிஎஸ் அப்படிங்கிறது என்ன பண்ணுவார்? இனிமே அப்படியே இருக்க வேண்டியதான், எம்எல்ஏவாக இருப்பார், வேற என்ன செய்ய முடியும்? ஒரு போராட்டம், பொதுக்குழு எல்லாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. TTV தினகரன் அவர் தனியாக கட்சி, என்னன்னா கட்சி நடத்துறதே இன்னைக்கு பெரிய விஷயம். கேட்கும்போது முதல்லயே ஃபண்டு இல்லைங்க, பிஜேபி ஃபண்டு தரும்னு எதிர்பார்த்தது அவங்களும் பெருசாக தரல. சரி, நம்ம இதில் தேனியில் நின்று அவருடைய பிளான் என்ன, தேனியில் நின்று ஒரு எம்பி ஆகிட்டா மத்திய அமைச்சர் கேட்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சார். அதுவும் முடியல. ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் ஜெயிச்சு அவரும் மத்திய அமைச்சர் கேட்கலான்னார், அதுவும் முடியல. இந்த பக்கம் சௌமியா மாதிரி தான், இவர் மாதிரி தான், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஒரு கணக்கு போட்டாங்க, எந்த கணக்குமே ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ என்ன பண்ணலாம் இனிமே? கட்சி எப்படி நடத்துவீங்க? சரி, அமமுகன்னு சொல்லிக்கிட்டு பிஜேபியோடைய துணை அமைப்பு மாதிரி எவ்வளோ நாள் நடத்துவீங்க? ஜி கே வாசன் நிலைமை தான். இல்லை, உண்மை நிதர்சனம் உண்மை அதுதான். ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, முக்குளத்தோர் ஓட்டு கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று ஒன்றரை கோடி ரெண்டு கோடி இருக்குதுங்க. ஆனால் அதிமுக வாங்கினது முப்பத்தஞ்சு லட்சம் தான் வாங்கியிருக்குது. ரைட்டு, அதிமுக முப்பத்தஞ்சு லட்சம். இவங்க என்ன வாங்கினாங்க? இவர் தான் உங்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு. அப்போ இனிமேல் அதிமுக அப்படிங்கிறது edapadi பழனிசாமி மத்திய அரசு மாநில அரசையும் வெளுத்து வாங்கணும். அதிமுகவுக்கு வாய்ப்பே இல்லையானா அதுவும் சொல்ல முடியாதுங்க, அரசியல் ஒன்றும் சொல்ல. ஆனால் ஓபிஎஸ் டிடிவிக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அது edapadi க்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. எப்படி அட்வான்டேஜ் இருக்கும்? ஒருவேளை நாம் தமிழர் சீமானு விஜய் இவங்களோட கூட்டணி போட்டு ஒரு பெரிய கூட்டணி அடுத்த தேர்தல் அமைத்தால் அது வேணா திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும். இல்லைன்னா இப்போதைக்கு திமுகவுக்கு எதிர்கட்சியே பெருசாக இல்லை. இல்லை எதிர்கட்சி பெருசாக எதிர்கட்சியே இல்லை. ஒரு பக்கம் annamalai அவர் இதாக பண்ணிட்டு இருக்காரு, அவரும் பெருசாக மக்கள்கிட்ட ஓட்டு பிஜேபியில் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கும் வாங்காது. என்ன ஒன்று, பிஜேபி நம்பி கெட்டு போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்டில் TTV போயிட்டார். TTV இனிமேல் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறனால கலக்கத்தில் இருக்கிறார்கள். கூடாரம் காலியாகிறது அப்படிங்கிற ஒரு கஷ்டமான வார்த்தையை நம்மளால் சொல்ல முடியல. ஆனாலும் நிதர்சனமான உண்மை தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை TTV அப்படிங்கிற ஒருத்தருக்கு அவர் பேச்சு திறமை எல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரலாம் சொல்ல முடியாது, நல்லா பொலிட்டிஷியன், அதில் மாற்றுக்கிற தனிப்பட்ட முறையில் அவர் நல்ல ஆளுங்க. ஆனால் என்ன சிக்கல், தங்கத்தில் மச்சம்லாம் அவர் விட்டு போயிட்டாரு, பழனியப்பன் அவர் விட்டு போயிட்டாரு, செந்தில் பாலாஜி அவர் விட்டு போய் மினிஸ்டர் ஆகி உள்ளேயும் இருக்காரு. இப்போ இப்படி யார் யார் அவருக்கு கூட இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. பக்கபலம் கொஞ்சமா நாள் பாருங்க, பேசுறதுக்கு கூட ஆளுங்க இல்லை பாருங்க. ஏன்னா இன்னைக்கு கட்சி நடத்துறது அவ்வளோ பெரிய கஷ்டம். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு TTV தினகரன் ஓபிஎஸ் இவர்களிடம் ஆள் எடுக்கும் வேலை வேகமாக edapadi பண்ணிட்டு இருக்கார். இது மட்டுமா போதுமானா போதாது. பிஜேபியும் திமுக வெளுத்து வாங்கணும். அதை செய்வா செய்தால் ஓரளவுக்கு edapadi பழனிசாமி அடுத்த தேர்தலில் எதிர்கட்சியாக திமுக பேசலாம். இல்லை என்றால் அதிமுக நிலைமையும் பரிதாபம் தான். ஏன்னா நீங்க பர நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்க அதிமுக இருக்கலாம். edapadi யோட இன்றைய நிலைமை போன நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி திட்டி இருக்கணுங்க, திட்டலைங்க. அவர் எதுக்குங்க வெளில வந்தார்? வெளில வந்து திட்டணும்ல. அதாவது ஓபிஎஸ் TTV ரெண்டு பேரும் பிஜேபி வரணுங்கிறாங்க, edapadi திமுகவை திட்டுறாரு, பிஜேபி திட்டுறது யாரு?
அப்போ edapadiக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு ஏன் மக்கள் நம்ப மாட்டாங்க? இவ்வளோ நாள் வந்ததுக்கப்புறம் எதுக்க மாட்டீங்களே, இன்னும் தீவிரமாக எதுக்கணும். இந்த எதிர்ப்பை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படிலாம் நீங்கள் போனீங்கன்னா annamalai வளர்றது தடுக்கவே முடியாது. நீங்கள் அதிமுக வந்து கோச்சிட்டாலும் பரவாயில்ல, உண்மையை தான் சொல்லி தான் ஆகணும். edapadi Palaniswami இப்படி பண்ணுறது அவருக்கும் நல்லதில்லை. ஏன்னா ஒன்றா எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்க முடியாதுன்னு அடுத்த வேலையை பார்க்கணும், வேகமாக பார்க்கணும். அதையும் பண்ணாமல் இதையும் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா ttv ஓபிஎஸும் மோசம் போகிறாங்க, நீங்களும் மோசம் போகிறாங்க, இன்னொருத்தர் வர போகிறாங்க, வேற என்ன பண்ண போகுது? ஏன்னா எப்படி இருந்த கட்சி நீங்கள் நாம் தமிழரை கூட்டணி சேர்னா அவர்கிட்டையும் ஓட்டு சதவீதம் இருக்குது, அவங்க உங்கள்கிட்ட வருவாங்களாங்கிறது கேள்விக்குறி. இப்படி பலவிதமான சூழ்நிலையில் edapadiக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது. அதையும் தாண்டி TTVக்கு அதை விட ப்ரெஷர் கட்சி இருக்குமான்னு தெரில. ஓபிஎஸ்க்கு சொல்லவே வேணாம், அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் ஒரு ஆள் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலை புர புரட்சி பயணம் போய் வந்து சசிகலா என்ன சாதிக்க போகிறா நமக்கு தெரியல. என்ன புரட்சி பயணம் ஒன்று இன்னொன்று மக்கள், அதாவது என்னென்னா சில பேரை பற்றி நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தாங்க, யாரையும் நம்ம தவறாக விமர்சிக்க வேணாம்னு பார்க்குறோம். மற்றபடி இதான் நடந்துட்டு இருக்குது. TTVக்கு கூடாரத்தை காலியாக்கும் வேலையில் edapadi செஞ்சிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.